நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம், ஐநா கவலை. ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்று ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு அச்சம் வெளியிட்டுள்ளது. சிரிய தலைநகரில் உள்ள ஈரானின் துணை தூதரகத்தின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு ஈரான் பதில் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் தனது நாடு அதற்கு பதிலடி கொடுக்கும் என்று இஸ்ரேலின் இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அச்சம் காரணமாக ஞாயிற்றுக்கிழமை ஈரான் தனது அணு உலைகளை மூடியுள்ளதாக ஐ ஏ இ ஏ அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் ரஃபேல் குரேசி தெரிவித்துள்ளார். ஈரான் தாக்குதல் தொடர்பான மூன்றாவது கூட்டத்தை ஒத்திவைத்த இஸ்ரேல் போர் அமைச்சரவை. ஈரானின் முதல் நேரடி தாக்குதலுக்கு பதிலளிப்பது குறித்து முடிவெடுப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலின் போர் அமைச்சரவையின் மூன்றாவது கூட்டம் புதன்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் மேற்கத்திய நட்பு நாடுகள் தெஹ்ரானுக்கு எதிரான விரைவான புதிய பொருளாதார தடைகளை இஸ்ரேலை ஒரு பெரிய விரிவாக்கத்திலிருந்து தடுக்க உதவுகிறது. இராணுவ தலைவர் ஹெர்சி ஹலேவி சனிக்கிழமை இரவு முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஈரானிலிருந்து இஸ்ரேலிய பிரதேசத்தில் ஏவுவது பதிலுடன் எதிர்கொள்ளப்படும் என்று உறுதியளித்துள்ளார். இஸ்ரேலை நிலைகுலைய வைத்துள்ள ஈரானின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் ரஷ்யா பரபரப்பு தகவல். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவிய பாக்தாத் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அயன் டோமினால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று ரஷ்யாவின் இராணுவ நிபுணர் விளாட்ஸ்லவ் ஜுகின் தெரிவித்துள்ளார். குறித்த ஏவுகணை ஒலியினை விட பதினைந்து மடங்கு வேகமானது மற்றும் ஆயிரத்து நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் என்று குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு வகையான ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டுள்ளது. இறுதியாக ஃபதா ஹைபர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டன. எல்லாம் மிகவும் கணக்கிடப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டன. அமெரிக்கா இஸ்ரேலினால் அவற்றை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அது சரியான இலக்குகளை தாக்கி அளித்துள்ளதாக இராணுவ நிபுணர் மேலும் தெரிவித்துள்ளார். காசாவிலிருந்து திரும்பிய பிரிட்டிஷ் மருத்துவரின் அதிர்ச்சி தகவல். காசாவிலிருந்து திரும்பிய பிரிட்டனைச் சேர்ந்த விக்டோரியா ரோஸ் என மருத்துவர் தான் யுத்தத்தினால் காயமடைந்த பெருமளவு சிறுவர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்ததாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காயமடைந்த பெருமளவு சிறுவர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்தேன், அந்த எண்ணிக்கை என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது என்று மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார். பதினாறு வயதுக்குட்பட்ட பலருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொண்டதாக தெரிவித்த அவர், அவர்களில் பலர் ஆறு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஜெர்மன் அதிபருக்கு நன்றி தெரிவித்த உக்ரைனிய அதிபர். ரஷ்யாவுடனான இருபத்தைந்து மாத கால போரை தீர்க்க பெய்ஜிங்கில் மேற்கொண்ட ராஜதந்திர முயற்சிகளுக்கு உக்ரைனிய ஜனாதிபதி Volodymyr Zelensky German chancellor Olaf ஸ்கோல்ஸுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ஜூன் மாதம் சுவிட்சர்லாந்தில் நடக்கவிருக்கும் அமைதி உச்சி மாநாட்டுக்கு ரஷ்யாவுடன் நெருங்கிய உறவுகளை கொண்டுள்ள சீனாவின் ஆதரவை பெற உக்ரைன் கணிசமான முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. ரஷ்யா கூட்டத்துக்கு அழைக்கப்படவில்லை மற்றும் மாஸ்கோவின் பங்கேற்பு இல்லாமல் அத்தகைய கூட்டத்தை நடத்துவது அர்த்தமற்றது என்று நிராகரித்துள்ளது. ரஷ்ய தாக்குதலில் உக்ரைனின் செர்னிஹிவில் மக்கள் பலி. வடக்கு உக்ரைனிய நகரமான செர்னிஹிவில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் குடியிருப்பாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ரஷ்யா கிட்டத்தட்ட நகர மையத்தில் மூன்று ஏவுகணைகளால் தாக்கியிருந்தது. இதன்போது பல பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சில் ரகசிய தகவல் அடங்கிய கணனி திருட்டு. பிரான்சில் ஒலிம்பிக் போட்டிகள் தொடர்பான ரகசிய தகவல்கள் அடங்கிய மடிக்கணனி ஒன்று திருடப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை செய்து வரும் நிறுவனங்களில் ஒன்றான தாலிஸ் எனும் நிறுவனத்தின் ஊழியரது மடிக்கணனியே இவ்வாறு திருடப்பட்டுள்ளது. டென்மார்க்கில் நானூறு ஆண்டு கால கலாச்சார பாரம்பரியம் தீப்பிடிப்பு. டென்மார்க்கில் நானூறு ஆண்டு கால டென்மார்க் கலாச்சார பாரம்பரியம் தீப்பிடித்து எரிந்துள்ளதாக அந்நாட்டு கலாச்சார அமைச்சர் ஜாக்கப் ஏங்கல் ஸ்மித் தெரிவித்துள்ளார். டென்மார்க் தலைநகர் கோபன்ஹேனின் மத்தியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பழைய பங்குச்சந்தை கட்டிடம் நேற்று காலை தீயிலிருந்து நாசமாக்கியுள்ளது. ஜெர்மனியில் கடுமையாக்க அமுலாக்கும் குடிவரவு சட்டம். ஜெர்மனிக்கு வரும் அகதிகளின் எண்ணிக்கையானது குறைவடைந்துள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. கடுமையான குடிவரவு சட்டம் மூலம் அண்மை காலமாக நாட்டுக்குள் வரும் அகதிகளின் வருகை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அகதிகளின் வருகையினை கட்டுப்படுத்த உள்துறை அமைச்சர் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ள நிலையில் எல்லைப் பகுதிகளில் சோதனை நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.